PVR INOX வெளியிடும் மருதம் புரொடக்ஷன் தயாரிப்பில் மகாசேனா டிசம்பர் 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
ஹோமத்தினுடைய இந்த ஒளி ஊடாக ஏதாவது செய்திகள் வந்து நமக்கு சொல்லப்படுகிறதா?
அந்த தெய்வம் இருக்கிறத நான் உணரணும். இதுதான் வந்து இப்போ எல்லார் மனதிலையுமே இருந்து அதை நோக்கி தான். அது சமயபுரம் மாரியமாக இருக்கட்டும், அல்லது வந்து திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மனாக இருக்கட்டும், தஞ்சாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய அம்மனாக இருக்கட்டும், இந்த அம்மனுடைய வழிபாடுகள் பண்ணும் பொழுது யாரோ ஒரு அம்மா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இப்போ தான் வந்தாங்க. அந்த தீப சுடர் இருக்குது இல்லையா, அதுக்கிட்ட நம்ம பேசலாம். என்ன பேசலாம் அப்படின்னா, நான் இன்றைக்கி இந்த சம்மந்தமாக ஒரு வேலையாக போகிறேன், நான் அந்த வேலைக்கு போகலாமா அப்படின்னா, நாம் எந்த பகுதியில் உட்காந்துருக்கோமோ அந்த பகுதியிலேருந்து வலது பக்கம் அது அப்படி சாயும் அந்த தீபத்தினுடைய சுடர். மாரியம்மனை வணங்கும் போது அம்மா மகமாயி உன்னை நம்பி போகிறேன், எனக்கு பக்கமாக நில்லுன்னு சொன்னாவே வந்து நிற்கும். இதுதான் மாரியம்மன். உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் மந்திரம் சொல்லி தான் கூப்பிடணுன்ற அவசியம் இல்லை. மந்திரம் சொல்லி தான் கூப்பிடணுன்னா அது குலதெய்வமே இல்லை. உங்களுடைய குலத்தை நான் காப்பாற்றுவேன் என்று சத்தியம் செய்து கொடுத்த அந்த தெய்வம் நம்மளுடைய குலதெய்வம். அப்போ நம்மளுடைய தேவைக்கு சுயநலம் இல்லாமல் பூரண பக்தியோடு இருக்கும் பொழுது மந்திரம் தேவையில்லைன்னு நான் சொல்ல வர்றேன். ஆனால் அந்த தீபலட்சுமின்னு சொல்லி நான் பர்டிகுலராக தானங்க கூப்பிடணும் அப்படின்னு சொல்லும்போது, ஓம் ஸ்ரீம் தீபலட்சுமி தேவியே நமோ நமக, இது போதும்.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு Siddhar Dasan அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை ஆன்மீகம் தொடர்பிலும் நம்மளுடைய வாழ்வியல் தொடர்பிலும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க ஐயா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேம்மா, நல்லா இருக்கேன்.
ஐயா, இப்போ வந்துட்டு எனக்குள்ள இருக்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த தீபத்தோட சுடர், அதாவது நெருப்பு, இந்த சுடர் ஒளியிலேயே வந்து நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேர் பார்க்கறதாலாம் சொல்றாங்க. சில பேர் வந்து வாராகி வழிபாடு வீட்டுல செய்யும் போது வாராகி அம்மாவை வந்து அந்த ஒளியில தெரிஞ்சாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க. இந்த ஒளி ஊடாக அல்லது ஹோமத்தினுடைய இந்த ஒளி ஊடாக ஏதாவது செய்திகள் வந்து நமக்கு சொல்லப்படுகிறதா? இந்த நம்மை சுற்றி உள்ள தெய்வங்கள் மூலமாகவோ அல்லது தேவதைகள் மூலமாகவோ அல்லது இயற்கை மூலமாகவோ பிரபஞ்சம் மூலமாகவோ?
நல்ல கேள்வி தான் கேட்டிருக்கீங்க. அதாவது தெய்வங்களை வந்து நாம் உபாசனை பண்ணணும், அவங்கள பூஜை பண்ணணும் அப்படின்றதில் வந்து பல வகைப்பாடுகள் இருக்குது. பக்தி நிலைன்னு ஒன்று இருக்குது, சரணாகதி அப்படின்றது ஒன்று இருக்குது. அதையெல்லாம் தாண்டி இப்போ எல்லார் மனதிலையும் இருக்கக்கூடியது, நான் உபாசனை பண்ணுவேன், அந்த தெய்வம் இருக்கிறத நான் உணரணும். இதுதான் வந்து இப்போ எல்லார் மனதிலையுமே இருந்து அதை நோக்கி தான் நல்ல பயணம் போயிட்டுருக்கு. அது ஒரு பெரிய வரவேற்பதற்கு உண்டான ஒரு அம்சம்தான். அப்படி பண்ணும் பொழுது தீபத்தில் நான் விரும்புகின்ற அந்த தெய்வத்தினுடைய உருவம் தெரியும் அப்படின்றத நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க. அதை வந்து ஃபோட்டோ எடுத்து அப்படியும் வந்து பண்ணுவாங்க. அதில் வந்து இன்னைக்கு ட்ரெண்டு நிறைய பார்க்கும்போது முருகப்பெருமானுடைய வழிபாடு, வாராகி அம்மனுடைய வழிபாடு, பாலாம்மாவனுடைய வழிபாடு, இது மூணும் வந்து இன்றைக்கி அறுதி பெரும்பான்மையான மக்கள் வந்து செய்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றது. முருகப்பெருமானுடைய வழிபாடை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து பூக்களால் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுறோம் அப்படிங்கும் பொழுதோ, அல்லது வந்து அங்கே நம்ம வந்து சில பேர் வந்து இன்றைக்கி வந்து நிறைய வேல் வழிபாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வேல் வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது அதில் அந்த அபிஷேக பொருட்களை வச்சு அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த வேல் மனுடைய மையப்பகுதியில் முருகப்பெருமானுடைய உருவம் தெரிகிறது. இதெல்லாம் புகைப்படம் எடுக்கிறாங்க. அதை தவிர வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த deepam ஏற்றி வழிபடுகிறோம் இல்லையா, இந்த deepam ஏற்றி வழிபடும் பொழுது அவர்கள் விரும்பக்கூடிய அந்த தெய்வங்கள், நம்ம யாரை நினைத்து வழிபாடு செய்கிறோமோ அந்த தெய்வங்களுடைய உருவங்கள் நம்ம ஃபோட்டோ எடுக்கும் பொழுது கண்டிப்பாக வருது. அப்படின்னா நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், தெய்வங்கள் கிரீடம் வச்சு சடை வச்சு வேல் வைத்து சூலாயுதம் வைத்து அப்படியெல்லாம் வருவதற்கு உண்டான எதிர்பார்ப்பை யாருமே பண்ணாதீங்க, அப்படி கண்டிப்பாக வரமாட்டார்கள். இதை நான் சித்தர்களில் சொல்லியிருப்பேன். எப்படி சொல்லியிருப்பேன்னா, சித்தர்கள் உங்களுக்கு தரிசனம் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா உங்கள் வீட்டில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் ரூபத்தில் கூட அவர்கள் வருவார்கள். இப்போ அதே மாதிரி தான் வந்து தெய்வங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்தர்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட இருந்து பேசுகிறது, நம் வீட்டில் வந்து ஏதோ ஒரு முக்கியமான பணியை வந்து செய்யும் பொழுது கூடவே இருக்கிறது, வேறு ஏதோ ஒரு மனிதருடைய உருவத்தில் இருந்துருவாங்க. ஆனால் அந்த புறநகர் பகுதின்னு இருக்கிற அதில் தான் எதுக்காக புறநகர் பகுதி சொல்கிறேன்னா, அங்கே தான் நிறைய மாரியம்மனுடைய வழிபாடுகள் நடக்கும். அது சமயபுரம் மாரியம்மாக இருக்கட்டும், அல்லது வந்து திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மனாக இருக்கட்டும், தஞ்சாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய அம்மனாக இருக்கட்டும், இந்த அம்மனுடைய வழிபாடுகள் பண்ணும் பொழுது யாரோ ஒரு அம்மா மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இப்போ தான் வந்தாங்க, நான் ஏதோ கேட்டாங்க, ஏதோ சொன்னோம், திடீர்னு பார்த்தா காணும், இப்படிலாம் சொல்லுவாங்க. அது வந்து ஒரு 30 வினாடிகள் மட்டுமே நடக்கக்கூடிய தெய்வ அதிசயங்கள். அதெல்லாம் உண்மையான நிகழ்ச்சிகள் தான். வருவார்கள், இருப்பாங்க, அருள் பாலிப்பாங்க. அவங்க வந்துட்டாங்க அப்படின்னாவே நம்மளுடைய நோக்கம் ஏதோ ஒன்று நிறைவேற போகுது, ஏதோ நம்மளுடைய தரித்திரம் நம்மளை விட்டு போக போகுது, அல்லது ஒரு இனம் புரியாத வியாதிக்கு பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய செலவுக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறோம், இப்படி எத்தனையோ நல்ல விஷயங்கள் அப்படின்றது வந்து நடக்கும். ஆனால் அதையும் தாண்டி தினந்தோறும் அப்படின்றதும் நாம் விருப்பப்படுகின்ற பொழுதும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் பொழுது, இவர்கள் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது, நீங்கள் சொன்னது போல் வாராகி அம்மனுடைய வழிபாடோ அல்லது பாலா அம்மனுடைய வழிபாடோ செய்யும் பொழுது அந்த தீபத்தினுடைய அந்த ஜுவாலையை நம்ம வந்து உள்ளார்ந்து படம் எடுத்து அதை வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சாதாரண நவீன தொழில்நுட்பம் தேவையில்லை. ஒரு சாதாரண செல்ஃபோன் வச்சு போட்டோ எடுத்தாவே அதில் அந்த அம்மனுடைய உருவங்கள் கண்டிப்பாக தெரியும். ஆனால் இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா, எப்படி நம்ம மகாலட்சுமி அம்மனை வந்து நம்ம வந்து வழிபடுறோமோ அதே போல் வந்து தீப யட்சணி அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அது தீப யட்சணி இல்லை, தீப லக்ஷ்மி. இந்த தீப லக்ஷ்மி அம்மனை வழிபாடு செய்கின்ற போது அந்த அம்மன் நம்மளோட
ஆனா அந்த லக்ஷ்மியில நம்ம அந்த 8 வகையான லக்ஷ்மியில வந்து இந்த தீபலக்ஷ்மி அப்படின்ற பேர் இல்லைங்களே ஐயா?
அதாவது பார்வதி தேவி தான் யட்சணியாக அவதாரம் எடுத்தாள் அப்படின்றத என்னுடைய புத்தகத்தில் சில குறிப்புகளோடு நான் வந்து எழுதியிருக்கேன்.
எப்படி தட்சனின் மகள் அப்படின்றதால தட்சணி அப்படின்னு சொல்றீங்களா?
அது அப்படி கிடையாது, அப்படி கிடையாதும்மா. இப்போ நீங்கள் இருக்கீங்க அல்லது நான் இருக்கேன் அப்படின்னா, இந்த இடத்தில் நான் கேட்கக்கூடிய, நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு நபராக இந்த இடத்துல நான் என்னுடைய அவதாரம் இருக்கும். என்னிடம் வந்து தேவையான ஆன்மீக கேள்விகளை கேட்கக்கூடிய அவதாரமாக உங்களுடைய அவதாரமும் இந்த இடத்துல இருக்கும். ஆனால் இதே நாம் ரெண்டு பேர் வேறு வெளியிடங்களுக்கு போகும் பொழுது நம்மளுடைய அவதாரங்கள் மாறுபடும். எப்படின்னா, ஒரு என்னுடைய குழந்தைகளை பார்க்கும் பொழுது என்னுடைய அவதாரம் அந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு தந்தையாகவும், என்னுடைய மனைவியை பார்க்கும் பொழுது என்னுடைய மனைவிக்கு நான் ஒரு கணவன், அவ்வளோதான். அதை தாண்டி வேறு வரும் பெருசாக ப்ளஸ் மைனஸ் அங்கே போய் பார்க்க போகிறது கிடையாது. என் உடன் பிறந்த சகோதரர்கள்ட்ட பார்க்கும் பொழுது நான் அவர்களுக்கு அண்ணனாகவோ அல்லது தம்பியாகவோ அப்படி தான் இருப்பேன். என் கூட நெருங்கி பழகக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு நல்ல நண்பன் அந்த கேரக்டரில் தான், அந்த அவதாரமாக தான் இருப்பேன். நான் ஜாதகம் பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு ஜோதிடராக இருப்பேன். ஹோமம் செய்து கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு அந்த ஹோமம் செய்து அவர்களுக்கு கொடுக்கின்ற போது இந்த இவர்கள் வணங்கக்கூடிய தெய்வத்திற்கும் நான் வணங்கக்கூடிய தெய்வத்திற்கும் இடைப்பட்ட இடத்துல ஒரு பாலமாக இருப்பேன். தீட்சை பெறுவதற்காக நிறைய பேர் வருவாங்க, அப்போ நான் அவர்களுக்கு ஒரு குருவாக இருப்பேன். ஆனால் என்னுடைய குருவுக்கு பார்க்கும்போது அந்த குருநாதருக்கு நான் ஒரு சராசரி ஒரு சீடனாகவோ அல்லது குருவை முழுமையாக சரணடைகின்ற ஒரு மானசீக ஒரு சராசரி மனிதனாகவோ அந்த இடத்துல நான் இருப்பேன். அப்போ இந்த அவதாரம் அப்படின்னு மனுஷன் ஒன்று தான். நானே இத்தனை அவதாரத்தில் இருக்கேன் அப்படிங்கும் பொழுது பார்வதி தேவி அவர்களுடைய தேவைகளுக்காக அசுர குணமிக்க தீயவர்கள் தேர்ந்து நல்லவர்களை வந்து காப்பாற்றணுன்றதுக்காக பல அவதாரங்கள் எடுக்கிறாங்க இல்லையா? அதில் வந்து யக்ஷினி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் கேட்ட மாதிரி தட்சணியினுடைய மகன் அப்படின்றது யக்ஷினி, அவ்வளோதான். அப்போ அந்த யக்ஷினின்னு சொல்லும் பொழுது அதில் 64 விதமான யக்ஷினிகள் இருக்கிறார்கள். கர்ண யக்ஷினி, சந்தன யக்ஷினி, எத்தனையோ யக்ஷினிகள் இருக்கிறாங்க. அவங்க ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விதமான வகைப்பாடுகள், அவர்களுடைய சக்தி, அவர்களுடைய நோக்கம், அவர்களுடைய சொல், அவர்களுடைய செயல் அது வந்து மாறுபடும். கருண யக்ஷினி என்பது சோல்டரில் ஏறி உட்காந்துட்டு காதில் பேசும், அவ்வளோதான். நான் கருண யக்ஷினியை வந்து உபாசனை பண்ணாலும் என்கிட்டலாம் எவனும் சொல்ல முடியாது. ஏன்னா கர்ணயக்ஷினியை உபாசனை பண்ணிவிட்டு குறி சொல்லிவிட்டு அந்த கர்ணயக்ஷினியினால் செத்து போனவங்க எத்தனை பேரை நான் பார்த்துருக்கேன். ஆனால் இது பாதுகாப்பு முறையுடன் கூடிய யக்ஷினின்னு சொல்லும்போது தீப யக்ஷினி, அது பெண்களும் வழிபடலாம் வீட்டில். அது வந்து ஒரு தீபம் ஏற்றி வைத்து அந்த யக்ஷினியுடைய மூலமந்திரத்தை சொல்லி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணி அதை வந்து உரு ஏற்றி பிரயோகம் செய்யும் பொழுது அந்த தீப சுடர் இருக்குது இல்லையா, அதுக்கிட்ட நம்ம பேசலாம். என்ன பேசலாம் அப்படின்னா, நான் இன்றைக்கி இந்த சம்மந்தமாக ஒரு வேலையாக போகிறேன், நான் அந்த வேலைக்கு போகலாமா அப்படின்னா, நாம் எந்த பகுதியில் உட்காந்துருக்கோமோ அந்த பகுதியிலேருந்து வலது பக்கம் அது அப்படி சாயும். அந்த தீபத்தினுடைய சுடர் சாய்ஞ்சதுன்னா போகலாம். இடது பக்கமாக சாஞ்சது அப்படின்னா வேண்டாம். ரெண்டு பக்கமும் சேர்ந்து சாஞ்சது அப்படின்னா இப்போதைக்கு அந்த முடிவை எடுக்க வேண்டாம். இப்படி பல குறிப்புகள் அதெல்லாம் அனுபவத்தில் தான் வரணும். அதெல்லாம் சொல்லி கொடுத்தோ அல்லது புத்தகத்தை பார்த்து படிச்ச வரக்கூடாது. அது அனுபவத்தில் அவங்கவுங்களுக்கு உணர்த்தப்படும்.
நிச்சயமாங்க ஐயா. இப்ப வந்து நீங்க தீப இந்த யட்சினி அப்படின்னு சொன்னீங்க, தீப லக்ஷ்மி அப்படின்னு சொல்லி நம்ம அதை எடுத்துக்கலாம். ஏன்னா யட்சினின்னு சொல்லும்போது சில பேர் பயப்படுவாங்க, நம்ம லக்ஷ்மின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இந்த தீப லக்ஷ்மியை வந்து நம்ம வணங்கணும் அல்லது வீட்டுல ஆவாகனப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா இதுக்கும் ஒரு குரு அந்த முறை மூலமா தான் வரணுமா, அல்லது நம்ம வந்து இது ஒரு தெய்வமாக ஒரு கடவுளை நம்ம எப்படி ஒரு லக்ஷ்மி தேவியை கும்பிடுறோமோ அதே மாதிரி நம்ம கும்பிடலாமா?
அதாவது நம்முடைய தேவைக்குன்னு நாம் வந்து முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா, வீட்டில் வந்து ஒரு லக்ஷ்மியை எப்படி நாம் வணங்குறோமோ அதே மாதிரி தீபம் ஏற்றி வாசனாதி திரவியங்கள், இது வந்து எப்பயுமே நல்ல சக்தி உள்ளே வரணும் அப்படின்னாவே அந்த இடத்துல வாசனாதி திரவியங்கள் வேணும். இந்த வாசனாதி திரவியங்களை பயன்படுத்தி, அதாவது வந்து மல்லிகை, முல்லை போன்ற வாசனை மலர்களை வந்து மலர்களால் அர்ச்சித்து அல்லது அலங்காரம் செய்து இதெல்லாம் செய்துட்டு தீப லக்ஷ்மியை நினைத்து மனதார பிரார்த்தனை செய்தும் அப்படின்னாவே அந்த இடத்துல தீபலட்சுமி வந்துடுவாங்க. இல்லைங்க, இது வந்து எனக்கு வந்து ஃப்யூச்சரில் எனக்கு மட்டும் இல்லாமல் நான் என்னை சேர்ந்தவர்களுக்கோ அல்லது என்னை தேடி வருபவர்களுக்கோ நான் வேறு ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அது வந்து குரு மூலமாக உபாசனை தான் எடுத்து பண்ணணும். எப்பயுமே வந்து ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாதுங்கிறதுல நான் ஆணித்தரமாக இருப்பேன். நான் அந்த புத்தகத்தில் படித்தேன், அதனால் நான் அதை போய் பண்ண போகிறேன், அதெல்லாம் இல்லை. இப்போ சமீபத்தில் கூட என்னுடைய நண்பர்கள் மத்தியில் பேசியிருக்கும் போது, நீங்கள் இந்த மந்திரத்தை 100 முறை செய்தால் கோடீஸ்வரர் ஆகி விடலாம், நிறைய யூடியூப் சேனலில் வரும். அந்த மந்திரத்தை சொல்லி எத்தனை பேர் கோடீஸ்வரர் ஆனா அப்படின்றது வந்து எனக்கு தெரியாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மந்திரங்கள்னு சொல்லி நீங்கள் எடுக்கும் பொழுது ஒரு பேங்கில் போயிட்டு மினிமம் நீங்கள் வந்து 1000 ரூபாய் அக்கௌண்ட்டு கொடுத்து ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் அந்த வங்கியினுடைய வாடிக்கையாளர் என்று நீங்கள் அங்கீகரிக்கப்படுகிறீர்கள். இந்த 1000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் போடும் பொழுது தான் உங்களுக்கு ஏடிஎம் கார்டு, செக் புக்கு போன்ற அந்த வங்கிகளுக்கு உண்டான அந்த அங்கீகாரமான ஒரு இதெல்லாம் உங்களுக்கு வழங்கப்படுகிறது.
இப்ப ஆனா ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்லாம் இருக்கு இல்லைங்க ஐயா?
ஜீரோ உங்களுக்கு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் கூட உங்களுடைய ஒரு தேவைக்காக அந்த இடத்துல போயிட்டு உரிமையோட எனக்கு இந்த வேணும், இப்படி செய்யணும் அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அது அப்போ ஜீரோவில் தான் இருக்கும் இல்லைங்களா?
நான் வந்து நல்லா வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன் அக்கௌண்ட் அப்படிங்கும்போது, ஒரு பிரச்சனை, ஒரு தேவை, ஒரு ஆலோசனை அப்படிங்கும்போது அந்த வங்கியினுடைய மேலாளர்கிட்ட போய் உட்காந்து, சார் இதை மாதிரி இருக்குது, இப்படி இருக்குது, இப்படி பண்ணலாம், அதெல்லாம் ஒரு செக்கு கொடுத்துட்டேன், இதை நீங்கள் நிறுத்தி வைங்க, 2 நாள் கழித்து கிளியர் பண்ணலான்னா கூட சரிம்பாங்க. நீங்கள் ஜீரோவில் அதை பண்ண முடியாதுல்ல. அதை மாதிரி அந்த அங்கீகாரம் அப்படின்றது வேணும். அதை மாதிரி 1,00,008 முறை மந்திரத்தை சொல்லி பெற்றால் மட்டும்தான் எல்லா தெய்வமும் உங்களுக்கு காது கொடுத்து வரும், நீங்கள் சொல்லக்கூடிய வேலையை செய்யும். எப்போ நீங்கள் மந்திர பிரயோகம் அப்படின்னு நீங்கள் பண்ணணுன்னா, அதையும் நான் 2 மாதிரியாக என்கிட்ட வர்றவங்க, என்னுடைய நண்பர்கள் மத்தியில் எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் உங்களுடைய தேவைக்காக பண்ணும் பொழுது இந்த லட்சத்து எட்டெல்லாம் தேவையில்லை. மாரியம்மனை வணங்கும் போது அம்மா மகமாயி உன்னை நம்பி போகிறேன், எனக்கு பக்கமாக நில்லுன்னு சொன்னாவே வந்து நிற்கும். இதுதான் மாரியம்மன். உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் மந்திரம் சொல்லி தான் கூப்பிடணுன்ற அவசியம் இல்லை. மந்திரம் சொல்லி தான் கூப்பிடணுன்னா அது குலதெய்வமே இல்லை, அது நமக்கு சம்மந்தம் இல்லாத வேறு தெய்வம்னு அர்த்தம். அதை அப்புறம் மந்திரம் சொல்லி தான் கூப்பிடணும். உங்களுடைய குலத்தை நான் காப்பாற்றுவேன் என்று சத்தியம் செய்து கொடுத்த அந்த தெய்வம் நம்மளுடைய குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை வந்து என் குலதெய்வமே கருமாரி அல்லது அங்காளம்மா, இப்படி பெரிய பழையத்தம்மா, நீ வந்து எனக்கு இப்போ என்னுடைய தேவைகளை வந்து நிறைவேற்றித்தா, எனக்கு 10 பக்கபலமாக இருன்னு சொன்னால் வரும். அப்போ கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் தெய்வம் குலதெய்வம். அது மதுரை வீரனாக இருக்கட்டும், முனீஸ்வரனாக இருக்கட்டும், கருப்பசாமியாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும். நீங்கள் வீட்டில் இருந்து அந்த தெய்வத்தை உள்ளத்தோடு உள்ளம் ஒன்றிணைந்து பூரண நம்பிக்கையோடு பூரண பக்தியோடு சரணாகதி அடையும் பொழுது உங்களுக்கு அந்த மந்திரம்லாம் தேவையே இல்லை. எந்த தெய்வத்தை வேணாலும் நீங்கள் கூப்பிட்டு கருப்புசாமி என்ன கருப்பா
இப்ப சரி, இப்ப நீங்க சொல்றீங்க ஐயா, இப்ப குலதெய்வம்னா நம்ம மந்திரமெல்லாம் சொல்ல வேண்டாம், நம்ம வந்து வேண்டிக்கிட்டாலே கூட வருவாங்க. இப்ப இந்த அதாவது தீபலட்சுமி எல்லாம் நம்ம அழைக்கணும்னா கண்டிப்பா அவங்க வந்து குலதெய்வமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்ன்றது குறைவு. இப்ப இவங்களை வந்து வீட்டுக்கு அழைக்கணும்னு சொன்னா நீங்க ஒரு மந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டீங்க. கண்டிப்பா எங்களுடைய மக்களோட ஆர்வம் என்னன்னா அந்த மந்திரம் என்ன? ஏன்னா வீட்டுல நம்ம எப்பவுமே விளக்கு வைக்கிறோம். விளக்கு அப்படின்றது வந்து ரொம்ப லக்ஷ்மி கடாட்சமானது. அந்த விளக்கொளியில இருக்கிற அந்த தெய்வத்தை கும்பிடுறதுக்கான ஒரு தேவைகள் அல்லது விருப்பங்கள் அப்படின்றது நிறைய எங்களுடைய நேயர்களுக்கு இருக்கும். அந்த மந்திரத்தை நீங்க ஒரு வாட்டி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னா நேயர்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதையும் சொல்லிருங்க.
இல்லை, அதுதான் நான் சொன்னேன். இந்த குலதெய்வத்தை மட்டுமல்லாமல் மதுரை வீரனாக இருந்தாலும், இப்போ மதுரை பக்கத்துலலாம் போனீங்கன்னா அங்கே பாண்டிமுனின்ற ஒரு சாமி தான் வந்து அந்த மதுரையினுடைய பாஸு. அந்த பாண்டிமுனியை போய் ஐயா பாண்டிமுனி அப்படிலாம் யாரும் கும்பிட்டு நான் பார்த்ததில்லை. அதை வீட்டிலேருந்து வெளியில் போகும்போதே மாமனை பார்த்துட்டு வரப்பான்னு தான் சொல்லிட்டு போவாங்க. அங்கே போய் பாண்டிமுனி கோயிலில் போயிட்டு பயபக்தியாக நிற்கிறது இல்லை. மாமா வந்திருக்கேன், விவசாயத்தை கொஞ்சம் பார்த்து சரி பண்ணி கொடு மாமா அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. தன் வீட்டு பிள்ளையாக நினைக்கக்கூடியவர்கள் அந்த பாண்டிமுனியை அங்கே மதுரை பகுதியில் இருக்கக்கூடிய அவங்கள்ட்டெல்லாம் பேசும் அந்த தெய்வம் இன்னைய வரைக்கும். அப்போ நம்மளுடைய தேவைக்கு சுயநலம் இல்லாமல் பூரண பக்தியோடு இருக்கும் பொழுது மந்திரம் தேவையில்லைன்னு நான் சொல்ல வர்றேன்.
ஆனால் அந்த தீபலட்சுமின்னு சொல்லி நான் பர்டிகுலராக தானங்க கூப்பிடணும் அப்படின்னு சொல்லும்போது ஓம் ஸ்ரீம் தீபலட்சுமி தேவியே நமோ நமக, இது போதும். இப்படி சொல்லி நம்ம பண்ணும் பொழுது அந்த தெய்வம் அந்த விளக்கில் வந்து ஒரு மாற்றங்கள் வருவதை ஒரு 5 நாள் 6 நாள்லேயே நம்ம பார்க்கலாம். நான் உபாசனை பண்ணி நான் அருள் வாக்கு சொல்ல போகிறேன், 10 பேருக்கு தீபலட்சுமியை வச்சுக்கிட்டு நான் குறி சொல்ல போகிறேன்ற மாதிரி இருந்தால் அதற்கு உபாசன மந்திரம் அப்படின்னு தனியாக இருக்குது, அதை வாங்கி தான் ஆகணும்.
நிச்சயமா அது குரு மூலமாக தான் நம்ம வந்து கண்டிப்பா செய்யணும்.
அப்படி சொல்ல வர்றேன். கண்டிப்பாக குரு மூலமாகத்தான் வரணும்.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாடாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
PVR INOX வெளியிடும் மருதம் புரொடக்ஷன் தயாரிப்பில் மகாசேனா டிசம்பர் 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.